வணக்கம் எல்லோருத்துக்கும். நல்லா இருக்கீங்களா? இல்லை சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு வருத்தமான விஷயம் சொல்லலாம், அறிவு கட்டத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இல்லை எப்போவோ நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு பொண்ணுக்கும் எனக்கும் ரொம்ப பிரச்சனை வந்து என்னுடைய சேனல் டெலிட் பண்ணாங்க, என்னுடைய இந்த சேனலுக்கு ஸ்ட்ரைக் அடித்து மானிட்டேஷன் வராத அளவுக்கு பண்ணி விட்டாங்க, எல்லா இதுவும் பண்ணாங்க. கடைசியில் அது சிவபெருமான் வந்து நமக்கு படி அளந்தால் மட்டும்தான் நம்ம சாப்பிட முடியும். என்ன என்ன எந்த ரேஞ்சில் அளக்கிறாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். நான் சத்தியமாக சொல்கிறேன், அவர் நான் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறேன், உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும். எனக்கு அதுக்கு அடுத்து தான் எல்லாத்துக்கும் அப்படி சொல்லுவேன். அவருக்கு நான் விளக்கு போடணும் இல்லையோ, அவர் என்னை சந்தோஷமாக ஏற்றுக்கிறாரு. உடம்பு சரியில்லாமலாம் விட்டுருவேன் கம்முன்னு, நல்லா இருந்தால் போடுவேன். தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி டெய்லி பூ போட்டு அந்த மாதிரி கும்பிடுவேன். அவர் எப்படி இருக்கிறாரோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓம் நம சிவாயான்னு சொல்லிட்டுன்னா போதும், அது போதும் அவருக்கு. அந்த மாதிரி இந்த சேனலை ரொம்ப ட்ரகிள் பட்டு தான் நான் வந்து மானிட்டேஷன் வாங்கினது. சும்மா சின்ன விஷயத்துலலாம் வாங்கலை. எங்கிட்டவே வாங்கி சாப்பிட்டு சில பணம் கேட்காம நானே பரிதாபப்பட்டு போட்டதும் இருக்குது. சில இதெல்லாம் கேட்டு வாங்கி அந்த காசு கொடுக்க முடியாமல் போனதும் இருக்குது. நிறைய வீடியோ போட்டு திட்டி என்னெல்லாம் திட்டக்கூடாது அந்த மாதிரிலாம் திட்டி கூட பேசி போட்டாங்க. அது ரொம்ப மன உளைச்சலாகி எனக்கு வந்து ஒரு 3 மாதம் பெட்டில் படுக்கிற அளவுக்கு போயிட்டேன். ஆல்ரெடி என் பொண்ணை சின்ன பொண்ணை பிரிஞ்சிருக்க முடியாமல் ஒரு மைண்டு. பெரிய பொண்ணை கேட்கல நீங்கள். பெரிய பொண்ணு வந்து எல்லாமே அம்மா வளர்த்திக்கிட்டாங்க, குழந்தையிலேருந்து அம்மாவே பார்த்தாங்க, அம்மாவே வளர்த்திக்கிட்டாங்க. அதனால அவளுக்கா தெரிஞ்சுக்காது. நான் அப்பப்போ போய் அதுவும் விட மாட்டேன், போய் பார்த்துட்டு வருவேன். அந்த மண்ணெல்லாம் தான் இருந்துச்சு. யூடியூப்க்கு வந்ததுனால அவங்க பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க நம்பரை. அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க மனசுக்கு அவங்க எப்படி இருக்குதோ அது தெரியாது. ஆனால் கொஞ்ச நாள் நான் போய் சேர்ந்துட போகிறேன். சேர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஐயோ அம்மா இப்படி பார்க்காம போச்சு, ஏதோ மனசுக்குள்ளே கொஞ்சம் ஏக்கம் வரலாம். அது என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். எனக்கு எங்கள் அம்மா அப்பா இல்லைனாலும் இன்னும் ரொம்ப மனசு நொந்து போயிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு டைம் அம்மா அப்பா நினச்சுன்னா அவங்க எனக்கு கெட்டதே செஞ்சிருக்கட்டும் நல்லதே செஞ்சிருக்கட்டும், இருந்தாலும் இந்த தாய் தப்பா வளர்ந்த காலகட்டங்கள் எல்லாம் நினச்சா கொஞ்சம் மனசு வருத்தமாக தான் இருக்கும். அதனால நான் வந்து அவங்கள விட்டு கொடுக்கறது இன்றைக்கே என்னால் முடியாது, அதை நினச்சா ஃபீல் பண்ணுறேன். எங்கிட்டே வாங்கி சாப்பிட்டு என்னை திட்டி போச்சு. அது ஏதோ முடிஞ்சிருச்சு. நான் சைபர் கம்ப்ளைண்ட் பண்ணேன், எல்லாம் க்ளோஸில் தான் இருக்குது, இன்னும் ஒன்றும் ஓப்பன் ஆகலை. ஓப்பன் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக வந்து அவங்க ஏதாவது பண்ணி சொல்யூஷன் சொன்னால் மட்டும் அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவார். அது எத்தனை லட்சம் இருக்குதோ, அதில் எத்தனை இது இருக்குதோ, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் இல்லை, சிம்முமே எல்லாமே போய் சேர்ந்துருச்சு. வேறு வாங்கி யூஸ் பண்ணுறாங்களோ என்னமோ அது எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியல. நான் அதை பற்றியே கண்டுக்கல. ஓப்பனாக சொல்லணும்னா அவங்க சேனல் வந்து நான் பிளாக் பண்ணலை, அப்படியே தான் இருக்குது, வரும். ஆனால் ஏதாவது 1 2 மட்டும்தான் பார்ப்பேன், எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்க்க மாட்டேன். எந்த இதுவும் எனக்கு கேட்கவும் மாட்டாத, அந்த இதுவே விட்டுட்டேன் நான். அதோட இது மட்டும் இல்லை, நிறையா பேர்த்து இது ஓரளவுக்கு மட்டும்தான் பார்ப்பேன். இந்த மலர் லைஃப்னு சேனல் இருக்குல்ல, அது யாராவது உங்களுக்கு இருந்ததுன்னா பாருங்கள். அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, உண்மையான கஷ்டம் அது. அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப முடியாத கட்டத்துலையும் கூட இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்குது. அது கடவுளோட கொடுத்த கர்மா வேணை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்சதுன்னா அவங்க சேனல் மலர் லைஃப்னு இருக்கும், அந்த சேனல் வேணால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. 2-3 மாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அது கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம். இந்த இன்னொன்று, குட்டச்சி என்ன உலகத்தில் 1000 குட்டச்சி, அதுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. இந்த பொண்ணு கூட சேர்ந்துட்டு எங்கோட சேர்ந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளத்தை கொடுத்து பேசிக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு கிடந்தா. அப்படி திருப்ப அங்கிட்டு போய் பல்ட்டி அடிச்சு என்னை வந்து இப்போ மன உளைச்சல் ஆக்கிட்டு உட்காந்துருக்கா. அப்படி ஒரு ஒரு வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் லைவில் வந்தப்போல வந்து ஏதோ அதில் எனக்கு என்ன பிரயோசனம் எனக்கு தெரியல. அவள் வந்து ஒரு 5-6 பாய் ஃப்ரெண்டு வச்சிருக்காங்க, அவனுக்கெல்லாம் அதை போட்டு தாக்குறானுங்க, அவளும் போட்டு தாக்குறா, ஐடி மாற்றி மாற்றி போடுறாங்க. இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன், ஒரு வயசான காலத்தில் ஒருத்தர் போட்டு அப்படி துன்புறுத்தி சரி இது சேனலே போகும்னு பண்ணுறாங்கன்னு வச்சுக்க, திட்டினா போகுன்ட்டு அவ்வளோ தூரம் அது பண்ணி என்ன என்ன பிரயோசனம் கிடைக்குது எனக்கு ஒன்றுமே புரியல. நானாக போய் யாரையும் திட்டமா, எனக்கு வாண்டடாக போய் சிவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நானாக போய் ஒருத்தர் போய் அபாண்டமாக திட்ட மாட்டேன். அது வந்து என்னை காயப்படுத்துது பாருங்களேன், அதை நான் விட மாட்டேன், ரொம்ப இது பண்ணுவேன். இந்த இதுலையுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு தள்ளி ஒதுங்கி போய்கிட்டு இருக்கிறேன். குட்டிச்சி திரும்பவும் நீ வந்து ஏதாவது இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்குவேன், கண்டிப்பாக நான் ஆக்ஷன் எடுப்பேன். ஏன்னா மன உளைச்சல் ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டு இருக்குது. நான் சைக்காலஜி டேப்லெட் போட்டு மன ரீதியாக எவ்வளோ ப்ராப்ளமாக இருக்கிறேன்ட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சர்டிஃபிகேட் இருக்குது எனக்கு. இப்போ டாக்டர் வந்து மாத்திரை கொடுக்குறாரு, டாக்டர் கொடுக்காம நான் போடவே முடியாது. மனசு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு எப்படியோ இருக்குன்னு சொல்லி போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க மெடிக்கலில். டாக்டர் எழுதி கொடுத்துருந்தா மட்டும்தான், அவங்க சைன் இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் போய் சாப்பிட்டுட்டு இருக்குது. 8 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இனியும் வந்து என்னைய 60 வயசு ஆயிடுச்சு. இந்த ஏஜில் வந்து என்னைய ரொம்ப தரக்குறவா அதா இதான் என்னென்னமோ பேசி போகிறது ரொம்ப ரொம்ப பசங்களாக இருக்கட்டும் பொண்ணுங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் வந்து பேட் கமெண்ட் போட்டு என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி உங்களுக்கு என்ன கிடைக்குது நான் அது தெரியாமல் கேட்குறேன். கொஞ்ச நேரம் அந்த திட்டு நேரம் எனக்கு டென்ஷன் வரதுக்கப்புறம் கண்டுக்காம போயிடுவேன். பாட்டில் என் வேலையை அதை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கிறேன். இல்லை அந்த மாதிரி மன உளைச்சல் பண்ணி உங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்குதா சொல்லுங்கள். டெய்லி திட்டிக்குங்க என்னைய, பரவாயில்ல. நான் லைவில் வந்தாலும் சரி, இல்லை நார்மல் வீடியோ போட்டாலும் சரி திட்டிக்குங்க. எதுக்கு அப்படி திட்டணும் எனக்கு ஒன்றுமே புரியல. தயவு செஞ்சு அந்த திட்டுறதை கொஞ்சம் நிப்பாட்டிக்கோங்க. என்ன உங்களுக்கும் ஒரு டைம் வர்ற மாதிரி அது அப்போ வர்றப்ப ரொம்ப மனசு வலி கடவுள் கொடுப்பாரு. நான் சிவபெருமான் விட்டுட்டேனே, நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு கீழே போய் அந்த இடத்துல உருண்டு அழுதுன்னு வச்சுங்களேன், இம்மிடியட்டாக எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த உடனே வந்து ஓடியாந்து கட்டிப்பிடிச்சி எனக்கு அரவணைச்சு ஹெல்ப் பண்ணுவார். அந்த இது எனக்கு இருக்குது. என்னுடைய லைஃப்பில் சிவபெருமான் கும்பிட்டதுக்கப்புறம் எனக்கு நல்லா இருக்குதுங்க எல்லாமே. அதை ஒன்று தான் நான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.